Uyir Eluthukkal. உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னெண்டு. ஆயுத எழுத்துக்கள் ஒன்று. ஆ அரண்மனை. அரண்மனையோட முதல் எழுத்து ஆ. அரண்மனை ரொம்ப பெருசாக இருக்கும். நிறைய பேர் அங்கே வாழ்வாங்க. ராஜாக்கள் ராணிகள் இருப்பாங்க. ஆ ஆலமரம். ஆலமரத்துடைய முதல் எழுத்து ஆ. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுமா? ஆலமரம் தான் உலகத்திலேயே ரொம்ப பெரிய மரம். ரொம்ப பெருசாக நீளமாக வளரும். ஈ இஞ்சி. இஞ்சி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இஞ்சி நமக்கு பூமியிலேருந்து கிடைக்கிது. இஞ்சியோட தோலை சீவிட்டு நம்ம டீயில் போட்டு குடிக்கலாம். ஈ ஈட்டி. ஈட்டி ரொம்ப கூர்மையாக இருக்கும். ஈட்டியை வச்சு தான் அந்த காலத்தில் சண்டை போட்டாங்க. ஈட்டி இரும்புனால் செஞ்சுருப்பாங்க. ஊ உறக்கம். உறக்கத்துடைய முதல் எழுத்து உ. உறக்கம்னா தூங்குறது. நல்லா தூங்குனாதான் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக ரிலாக்ஸாக இருக்கும். இந்த குட்டி பாப்பா பொம்மையை வச்சுட்டு ஜாலியாக தூங்குது. ஊ ஊஞ்சல். ஊஞ்சல் பூங்கால நம்ம ஸ்கூலில் நிறைய இருக்கும். ஊஞ்சலில் நீங்கள் விளையாடிருக்கீங்களா குட்டீஸ்? ஊஞ்சலுடைய முதல் எழுத்து ஊ. இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. ஏ எரிமலை. எரிமலையோட முதல் எழுத்து ஏ. எரிமலை அப்படியே வெடித்து செதறி நெருப்பு குழம்பு வெளியில் வரும். எரிமலை ரொம்ப பயங்கரமாக இருக்கும், பக்கத்தில் போகக்கூடாது. ஏ ஏலக்காய். ஏலக்காயோட முதல் எழுத்து ஏ. ஏலக்காய் ரொம்ப வாசனையாக இருக்கும். ஏலக்காய் பச்சை நிறத்தில் இருக்கும். ஐ ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீமோட முதல் எழுத்து ஐ. ஐஸ்கிரீம் வெயில் காலத்தை சாப்பிட்டா சில்லுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். ஐஸ்கிரீம் உங்களுக்கு பிடிக்கும் தானே குட்டீஸ்? ஓ ஒட்டகம். ஒட்டகம் உடைய முதல் எழுத்து ஓ. ஒட்டகம் பாலைவனத்து ராஜா. ஒட்டகத்தினால பாலைவனத்தில் ரொம்ப சுலபமாக நடக்க முடியும். ஓ ஓடம். ஓடம் அதோடைய முதல் எழுத்து ஓ. சொல்லுங்கள் நீங்களும் ஓ. ஓடம் வச்சு நம்ம தண்ணியில் சவாரி செய்யலாம். இவங்க எல்லாரும் ஓடத்தில் ஜாலியாக போகிறாங்க. ஔ ஔடதம். ஔடதம்னா மருந்துகள். ஔடதோடைய முதல் எழுத்து ஔ. நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம மாத்திரை சாப்பிடுவோம்ல, அதை தான் ஔடதம்னு சொல்லுவாங்க. கடைசியாக அக்கு எக்குவால். எக்குவால்னா இரும்பு கத்தி. இரும்புனால் செய்யப்பட்ட கத்தியை தான் எக்குவால்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மறுபடியும் பார்த்துட்டு நல்லா படிக்கணும். ஓகே குட்டீஸ், இந்த ரெண்டு வீடியோ கீழே இருக்குது, பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.